Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இட்லி தோசை பொங்கலுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரியான கொத்ஸு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சைடிஷ் ரெசிபியை சட்டுன்னு ரெண்டே விசில் விட்டிங்கன்னா போதும், 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான இந்த சைடிஷ் ரெசிபி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போதும் இட்லிக்கு வந்து சட்னி இந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ ஒரு குக்கரில் 2 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2-3 பூண்டு பல், 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உரிச்சிட்டு எல்லாமே முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காய், இது வந்து பச்சை கத்திரி, வெள்ளை கத்திரிக்காவும் நீல வரி கத்திரிக்காவும் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அந்த கோது எதுவும் இல்லாமல் ஒரு துண்டளவுக்கு புளி, மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், சாம்பார் தூள் 1 டீஸ்பூன். இந்த சாம்பார் தூள் ஆப்ஷன் தான், வேணான்னா விட்டுறலாம். கொஞ்சமாக கல் உப்பு, ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா தண்ணியாக வேணும்னா நீங்கள் அதிகமாக வச்சுக்கலாம். நான் கெட்டியாக தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விடுங்க, அவ்வளோதான். சட்டுன்னு விசில் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம், தாளித்து கொட்டிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கும். இப்போ தண்ணியை ஒரு பாத்திரத்தில் இருத்துக்கோங்க. நம்ம கிடைய போகிறோம். கிடையிறதுக்கு தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மத்து வச்சோ இல்லை இந்த மாதிரி மேஷர் வச்சோ நீங்கள் கிடஞ்சிக்கோங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சிலெல்லாம் போட்டு கடையக்கூடாது. இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா தான் நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொங்கல், மிளகு பொங்கல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். முக்கியமாக பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும். விதை அதிகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா, இல்லை விதை அதிகமாக இருந்துச்சுன்னா எங்கே பார்த்தாலும் விதை கிடக்கிற மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை, டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சூட்டோடே பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்லா கடைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா மத்து வச்சு இந்த மாதிரி கடைஞ்சதுக்கப்புறமா நாம் அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்க பேலன்ஸ் தண்ணியை இதில் ஊற்றிக்க வேண்டியது தான். நல்லா பாருங்கள், நல்லா குழ குழவா நல்லா குழவா இருக்குது. நான் அதில் ஊற்றுல தண்ணி இன்னும் தாளித்து கொட்டும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுவேன், அவ்வளோதான். இது நல்லாயிருக்கும். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வந்து நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் கடாயில். விட்டுட்டு கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சின்ன பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துங்க. இந்த மாதிரி வெங்காயம் போட்டு தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும் இந்த கொத்து. ஒரு பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம தாளிக்கிறது கூட சில பொருளெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கும்போது அந்த தாளிப்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா இது மாதிரி நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறமா நம்ம கிடஞ்சி வச்சுருக்க கத்திரிக்காய் அந்த மசியலை எடுத்து இதில் கொட்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். நம்ம கத்திரிக்காய் வந்து எப்போதுமே காய்கறி வாங்கினா அது பாட்டுக்கு ஒரு ஓரமாகவே இருக்கும், காஞ்சி போயெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கூட தண்ணியில் எடுத்து ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி அரிஞ்சு போட்டு இந்த மாதிரி ஒரு கடையெல்லாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சைடிஷ் ரெசிபி ஈஸியாக ரெடி ஆகிடும். இந்த கத்திரிக்காய் சாப்பிடவே மாட்டாங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இட்லி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கையில் இது ஒரு பக்கத்தில் குக்கரில் போட்டுட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியான ஒரு சைடிஷ் ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.